கோவையில் கன்சல்டன்ட்ஸ் பிரிமியர் லீக் சி பி எல் கிரிக்கெட் போட்டி சரவணம்பட்டியில் நடைபெற்றது. பள்ளி படிப்பை முடிக்கும் மாணவர்கள் உயர்கல்வி பயில்வதற்கான ஆலோசனைகளை வழங்கும் கல்வித்துறை நிபுணர்கள் சார்பாக நடைபெற்ற போட்டியில் கேரளா, கர்நாடகா, தமிழ்நாடு ஆகிய மூன்று மாநிலங்களைச் சேர்ந்த பத்து அணி வீரர்கள் பங்கேற்றனர். போட்டிகளை கோயம்புத்தூர் சிங்கம்ஸ் அணியினர் ஒருங்கிணைத்தனர். நான்கு நாட்கள் லீக் போட்டிகளாக நடக்கிறது.
Opens his account. Ramesh Digada moves the fielder. Good effort. Not trying for a catch. Man, first ball boundary. Beg your pardon, my bad. It is the wicket number two. Early blow from the bowling unit of United Indians. Six for two. Oh, hit wicket. That is hit wicket. So not clear. Commentary box is one. Ball P L three. That will be called wide. That is one. The strike. Have an incredible hitting ability. Siddiq the sign captain. Chalk. Is away for four runs. Yes, it will. Lofted it over the fielder at extra cover. Opens his account. Ramesh Digada moves the fielder. Good effort. Not trying for a catch.
എല്ലാവരും ഒന്ന് മാറി സഹകരിക്കണമെന്ന് അറിയിക്കുകയാണ്, please.
Everyone enjoying every single
C P L consultants premier league actually இது வந்து மூணாவது சீசன். ரெண்டு சீசன் வந்து பெங்களூரில் நடைபெற்றதுங்க. ஸோ நம்ம வந்து கோயம்புத்தூர் சிங்கம் சொல்லிட்டு ஒரு டீம் இருக்குது. தமிழ்நாட்டிலேருந்து ஒரே ஒரு டீம் தான். ஸோ அந்த டீம் வந்து இந்த வருஷம் ஹோஸ்டிங் பண்ணுறாங்க. நம்ம நிறைய முயற்சிகள் எடுத்து அது பெங்களூர்லேருந்து இந்த வருஷம் இங்கே கண்டக்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு இங்கே அது கண்டக்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பதினொன்று டீம் இருக்குது. தமிழ்நாட்டிலேருந்து ஒரு டீமு, கர்நாடகாவிலேருந்து ஏழு டீமு, மூணு டீமு வந்து கேரளாலேருந்து இருக்குது. ஸோ நம்மளோட மெயின் எய்ம் பார்த்தீங்கன்னா யூனிட்டி, ஒரு ஒற்றுமைக்காகத்தான் நாங்கள் இந்த கன்சல்டன்ட்ஸ் ப்ரீமியர் லீக் சொல்லிட்டு இது கண்டக்ட் பண்ணுறவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா, இதில் விளையாடுறவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா கன்சல்டன்ட்ஸ், கரியர் கைடன்ஸ் பண்ணிட்டு இருக்கிற எஜுகேஷனல் கன்சல்டன்ட்ஸ். ஸோ அந்த டென்த்து டுவெல்த்து முடித்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எல்லாமே கரியர் கைடன்ஸ் வழிகாட்டி அது பண்ணிட்டு இருக்க ஒரு குரூப் தான் எங்களோடது. ஸோ சவுத் இந்தியாவோட அந்த ஒரு யூனிட்டிக்காக இப்போ நம்மளுக்கு எல்லாமே தெரியும், தமிழ்நாடு, கர்நாடகா, கேரளா எல்லாமே நிறைய நிறைய விஷயங்கள், ரீஜனல் விஷயங்களாக இருக்கலாம், சின்ன சின்ன விஷயங்களுக்கு எல்லாமே ஒரு கம்யூனிகேஷன் கேப் இருக்குது. ஸோ அதெல்லாமே தீர்த்து ஒரு ஒற்றுமையாக கொண்டு வரதுக்காக எங்களோட ஒரு முயற்சி.